காத்துக்கிட்டு இருக்கேன்.
13 வருடமாவா?
ஆமா, 5 வயசுல இருந்து
ஆத்தாடியோ, 5 வயசு ஆரம்பிச்சிட்டீங்களா?
5 வயசுல இருந்து 11 வயசு முருகப்பெருமான மனசுல கடவுளா நினைச்சேன்.
அது சரி,
இப்ப 12ல இருந்து 13 வயசு நடக்குது.
நடந்துகிட்டு இருக்கு.
13 வயசு நடந்து முடிகிற போது முருகப்பெருமான் எனக்கு மாலை மாத்தணும்னு ஆசைப்படுறேன். நான் முருகப்பெருமான நான் மனசுல நினைச்சிருக்க மாதிரி நீங்க யாரையும் நினைச்சிருக்கீங்களா?
நாங்களும் நினைச்சுக்கிட்டா இருக்கோம், அவங்க தான் நினைக்க மாட்டாங்க.
யாரு நினைக்க மாட்டேங்கிறாங்க?
நாங்க நினைக்கிறோம், அவங்க நினைக்க மாட்டாங்க.
இருமணமும் சேர்ந்தா தானே திருமணம்.
அதாங்க நீ.
இருமணமும் சேரலைன்னா வெறும் மனம் தான். ஒரு பெண்ணோட மனசு ஒரு ஆணோட மனசு ஒன்று சேரணும். அப்படி ஒன்று சேர்ந்தாதான் உலகம், இல்லாட்டா உலகமே கிடையாது. அதே போல முருகனோட மனசும் என்னோட மனசும் ஒன்று சேரணும். இப்ப வள்ளி வரும்னு நினைப்பாங்க.
ஆமா,
விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது கிடையாது. அதுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுக்க முடியுமா?
அது எப்படி போக முடியும்?
எல்லா பெண்களுமே எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவாங்க. ஆனா வாழ்க்கையை மட்டும் பங்கு போட நினைச்சா சக்கலாத்தி சண்டை தான் வரும்.
ஆமா.
நம்ம வீட்டு சண்டை, நம்ம ஒரு வீட்டு சண்டை ஒரு வீட்டோட நடந்தா அது ஒரு வீட்டு சண்டை. நம்ம வீட்டு சண்டை அடுத்த வீட்டுக்கு பரவ ஆரம்பிச்சோம்னா அது பெரிய சண்டையாகும். அப்ப நான் என்ன நடந்தாலும் தெய்வ யானையை முருகப்பெருமான் திருமணம் முடிச்சாலும் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்ன நடந்தாலும் நாலு செவத்துக்குள்ளதாங்க நடக்கணும். சண்டையே நடந்தாலும் வெளியில தெரியாம, அப்ப வெளியில தெரிஞ்சா என்னாக பெரிய சண்டையாகும். அப்ப அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்காக அவர் வருவாரு அப்படின்னு வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். அவருக்காக ஏன் மனசுல ஆசை. குயிலே கவி குயிலே, குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகானா. குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகானா. குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? இளமை சதிராடும் தோட்டம் தாயும் கனியானது.
இளமை கதியான தோட்டம் தாயும் கனியானதே.
இனிமை காணும் உள்ளம் என்றும் உனக்காகவே வானில் போல் வந்தது. யாரோ எவளோ நான் சொல்லடி, என்னால் அவளை வாழ சொல்லடி. இருந்தேன் மலர் வாடி முல்லை எனக்கு பருவ சேவையிலே பணியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பெல்லவோ நினைக்கும் நினைப்பெல்லவோ செல்ல அர்த்தம் சொல்லடி. மரவரை தேடுகிறாய் மனதுக்குள் ஆசை வைத்த முருகா, குயிலே கவிக்குயிலே வரையணி தேடுகிறாய்.
உறவுக்கு ரத்தம் வைக்க மன்னன் வந்தார்.
உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்வதற்கு இரண்டாவது பக்கமேளம், மூன்றாவது ஒரு நடிகருக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியார்னா ரசிக பெருமக்கள் நீங்க தான். உங்க முகத்தை பார்த்தா தான் தெரியும் பாட்டை ரசிக்கிறீங்களா இல்ல ஆட்டத்தை ரசிக்கிறீங்களா இல்ல பேச்சை ரசிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு நடிகருக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியார்னா ரசிக பெருமக்கள் நீங்க தான்.
கண்ணை நம்பாதே.
ஜி ரஜினி ஒளிபெருக்கி அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். வணக்கம். இசைக்கலைஞர் 4 பேர்த்துக்கும் நன்றி கலந்த வணக்கம். அப்பாவை சந்திச்சு ரொம்ப நாளாச்சு, சத்யராஜனை சந்திச்சு ரொம்ப நாளாச்சு. இசைக்கலைஞர் 4 பேருக்கும் நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ முருகப்பெருமானை நான் மனசுல அவர் முருகா முருகா முருகான்னு உருகி இருக்கேங்க.
சரி,
நீங்க யாரையும் மனசுல நினைச்சிருக்கீங்களா?
நீங்க யாரும் நினைச்சிருக்கலாமா?
நான் முருகனைத்தான் உருகி உருகி நினைச்சிட்டு இருக்கேன்.
நீங்க அப்படி உருகுன மாதிரி தெரியலையே.
ஏங்க
நீங்க மெழுகு என்ன மாதிரி ஏறிக்க முடியும்.
அப்பா நீங்க யாரையும் மனசுல நீங்க எதை காதலிக்கிறீங்க? அதே மாதிரி அப்பா சீர்காழி மிருதங்கத்தை காதலிக்கிறார். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காதல் இருந்தா தான் அதை வெற்றி பெற முடியும், இல்லைன்னா கிடையாதுல்ல. கண்ணனை நீங்க எப்படி எப்படி அதானே ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் புகுந்த வீட்டுக்கு பெருமையா பிறந்த வீட்டுக்கு பெருமை அப்படின்னா புகுந்த வீட்டுக்கு தான் பெருமை. புகுந்த வீட்டுல பெண்கள் எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும். அது எப்படி புகுந்த வீட்டுல பெண்கள் நடந்துகிட்டா பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும். பிறந்த இடத்துல தன்னோட அண்ணன் தம்பி குணமும் தெரியும், தாய் தகப்பனோட குணமும் தெரியும். ஆனா புகுந்த வீட்டுல யார் யாரு குணம் அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு தெரியாது. அப்ப யார் யாரோட குணமும் இந்த புகுந்த வீட்டுல வாழ போற வீட்டுல அந்த குணத்தை அனுசரிச்சுக்கிட்டு குடும்பத்தை நல்லபடியா வச்சு காப்பாத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சொல்லுவாங்க, பிறந்த இடத்துல இந்த பெண்ணை நல்லபடியா வளர்த்திருக்காங்க அப்படின்னு புகுந்த வீட்டுல பேசுவாங்க. இந்த புகுந்த வீட்டுல நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும்.
இப்ப பெண்களுக்கு வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து தாலி கட்டினாங்க, இப்பவும் தாலி கட்டுறாங்க. இப்ப வசதிக்கு தகுந்த மாதிரி அரை பவுன் முக்கா பவுன் தங்கத்துல தாலி கட்டுறாங்க. ஆனா 21 நூலை சுத்தி பெண்களுக்கு தாலியா கட்டுறாங்க. இன்றைக்கு வந்து 21 தான். அதே நேரத்துல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லு வச்சு நம்ம வந்து விநாயகர் பெருமானை கும்பிடுவோம். இந்த அருகம்புல்லு 21 தான். 21 ஒத்தப்படையாத பெண்களோட வாழ்க்கை அடங்கியிருக்கு. அந்த காலத்துல தங்கத்துல முதல்ல வந்து தாலி கட்டவே கிடையாது. முடமுடியாத மஞ்சள் கிழங்கை எடுத்து 21 நூலை சுத்தி பெண்களுக்கு தாலியா கட்டினாங்க. ஏன் அந்த மண் குளிக்க மாட்டாங்க, மங்களகரமா இருக்கணும் அப்படின்னா. இப்போ உள்ள காலத்துல மஞ்சளே கிடையாது. மஞ்சள் போட்டு குளிச்சவங்களுக்கு நோயே வராது, மார்பகம் புற்றுநோய் வராது. தன்னோட கணவன் வந்து பக்கத்துல தூக்கி ஆளாகி அஞ்சினா, கல்யாணம் ஆகி ஆறுனா, பிள்ளை பெற்று பத்துனா. இந்த புகுந்த வீட்டுல வாழ போற வீட்டுல அந்த குணத்தை அனுசரிச்சுக்கிட்டு குடும்பத்தை நல்லபடியா வச்சு காப்பாத்துறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சொல்லுவாங்க, பிறந்த இடத்துல இந்த பெண்ணை நல்லபடியா வளர்த்திருக்காங்க அப்படின்னு புகுந்த வீட்டுல பேசுவாங்க. இந்த புகுந்த வீட்டுல நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும். இப்ப பெண்களுக்கு வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து தாலி கட்டினாங்க, இப்பவும் தாலி கட்டுறாங்க. இப்ப வசதிக்கு தகுந்த மாதிரி அரை பவுன் முக்கா பவுன் தங்கத்துல தாலி கட்டுறாங்க. ஆனா 21 நூலை சுத்தி பெண்களுக்கு தாலியா கட்டுறாங்க. இன்றைக்கு வந்து 21 தான். அதே நேரத்துல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லு வச்சு நம்ம வந்து விநாயகர் பெருமானை கும்பிடுவோம். இந்த அருகம்புல்லு 21 தான். 21 ஒத்தப்படையாத பெண்களோட வாழ்க்கை அடங்கியிருக்கு. அந்த காலத்துல தங்கத்துல முதல்ல வந்து தாலி கட்டவே கிடையாது. முடமுடியாத மஞ்சள் கிழங்கை எடுத்து 21 நூலை சுத்தி பெண்களுக்கு தாலியா கட்டினாங்க. ஏன் அந்த மண் குளிக்க மாட்டாங்க, மங்களகரமா இருக்கணும் அப்படின்னு. இப்போ உள்ள காலத்துல மஞ்சளே கிடையாது. மஞ்சள் போட்டு குளிச்சவங்களுக்கு நோயே வராது, மார்பகம் புற்றுநோய் வராது. தன்னோட கணவன் வந்து பக்கத்துல தூக்கி ஆளாகி அஞ்சினா, கல்யாணம் ஆகி ஆறுனா, பிள்ளை பெற்று பத்துனா. ஒரு முனிவர் பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து கேட்டார், ஆளாகி அஞ்சினா, கல்யாணம் ஆகி ஆறுனா, பிள்ளை பெற்று பத்துனா.
ஆறுனா என்னங்க பொருள் அதுக்கு?
ஆளாகி 5 நாள், கல்யாணம் ஆகி 6 நாள், பிள்ளை பெற்று 10 நாள்.
சரி, ஆறுனா பத்துனா
அது எப்படிங்க 21 நாள்லயே எல்லாம் சரி பண்ண முடியுமா?
அந்த பொருளை சொல்லுங்க, விரிவாக்கம் சொல்லுங்க.
இல்ல, வர வேண்டிய நாரதர் வரட்டுங்க.
ஓ, நாரதத்தை கேள்வி கேட்கிறீங்களா?
21 நூலை சுத்தி ஏன் பெண்களுக்கு தாலியா கட்டல?
அப்படி சொல்லுங்க.
இந்த 21 என்ன கணக்கு?
அப்புறம்
கணக்கு புள்ள பேரை வரட்டும், பதில் சொன்னா பாப்பான்.
அது சரி,
இல்லாட்டினா இந்த ஊர்ல நாரதர் கயிறு எடுத்து கட்டி வச்சிருவோம்.
அது சரி.
அவர் பட்டு பட்டு சொல்லிடுவார் மாமே.
ராமாயணத்துல ரட்சகன் கட்டி வச்சது மாதிரி.
ஆமா,
ராமாயணத்துல ரட்சகன் வந்து என்ன பண்ணாரு?
ரட்சகன். என்ன?
அந்த இந்திரன் சந்திரனும் அவன் தன்னை எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் பாயிருக்கு சண்டைகள்.
நான் தான் தாயி, உன் தாயி, மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தொண்டையில காதலுக்கு மாமங்கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
போறதில்லை உனக்காகத்தான் மச்சான்.
உனக்காகத்தான்
யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேரு, இந்த உன் பேருதான். அடி இத்தனை நினப்பு என் மேல இருந்து எப்படி சுத்துற கண்மேல சிக்கி தவித்தா
சொல்லலாமோ
பொட்டு வச்சு பூ முடிக்க நான்
மாமங்கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
நான் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன்.
உன்னை பார்த்துதான் இப்ப உன்னை பார்த்துதான்
நான் போன மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன்.
உன்வேறுதான் வள்ளி உன்வேறுதான்
அடி இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி பார்க்கலாமா? சுத்துற கண்மேல சிக்கி தவித்தா
சொல்லலாமோ
சத்தமிட்டா
சொல்ல உண்டாகும்.
சத்தமிட்டா உணரம என்னாகும்?
தொண்டையில காதலுக்கு மாமன் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய விட்டு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்க. அந்த இந்திர சந்திரனோ மாமன் தெரிஞ்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மகிழுக்கு பந்தல் செய்திடணும். நான் தான் தாயே, உன் தாயே, மாமனை தழுவி
மாமன் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
மாமன் கூட பேச போ மணிக்கணக்கா. முருகப்பெருமானுக்கு 5 படை வீடுங்க, சரிதானே? என்ன பெருமானுக்கு 5 படை வீடு. என்னைய வள்ளிய திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் 6வது படை வீடு ஒன்று உருவாகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். சின்ன வீடா இல்லைங்க, பெரிய அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லா பெண்களுமே வந்து திருமணம் முடிச்சு கொடுப்பாங்க. திருமணம் முடிச்சு கொடுக்கும் பொழுது எல்லா சீதனமும் பெண்களுக்கு கொடுத்து விடுவாங்க பிறந்த இடத்துல இருந்து. இந்த பிறந்த இடத்துல இருந்து கொடுக்கும் போது எல்லா சீதனமும் பெண்கள் பயன்படுத்துவாங்க.
சரி.
ஆனா ஒரே ஒரு சீதனம் மட்டும் பெண்கள் பயன்படுத்த மாட்டாங்க சாகுற வரைக்கும்.
ஓஹோ, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அடிக்கடி தங்கம்மா ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு.
இல்லைங்க, அவர் யார்?
இந்த முன்னாடியே உட்காந்துருக்காரு. இந்த கெந்தா போட்டுக்க, நான் துண்டு போட்டு.
ஏன்னா அவ்வளவு ஒரு ரசிப்பாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா தஞ்சை பெரிய கோவில்ல யாருமே எந்த பெண்ணும் செய்யக்கூடிய காரியத்தை
காதல்.
சொல்லியதே ஆசை உள்ளம் கண்ணில் நிலா முகம் உளறியது எந்தன் மனம் தினம் இலகியது. கண்ணில் நிலா முகம் உளறியது எந்தன் மனம் தினம் இலகியது. இருவிழியில் நவரசமும் வழியது இனியது மொழி சொல்லியதே சொல்லியதே ஆசை உள்ளம். அதுதான் வேணுங்கிறது. என்ன காரணம்னா அப்போ உள்ள காலத்துலாம் கண்ணனை இவ்வளவு பெரிய கல் இருக்குமா, இளவட்ட கல்.
எதுக்கு இல்ல வெட்டக்கல்லா?
நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் கூட பெருசா இருக்கும்னு நினைச்சேன்.
அப்பா நீங்க பாத்துருக்கீங்களாப்பா? இளவட்ட கல்லுன்னு ஒரு இருக்கும்.
பார்த்துருக்க மாதிரி நல்லா உருண்டையா.
இளவட்ட கல் அந்த காலத்துல யாராச்சும் பெண்ணுக்கு கேட்டு போனா யார் இளவட்ட கல்லை தூக்குறாலும் அவங்களுக்கு பொண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. எப்படி ஒரு 120 கிலோ இருக்குமா அந்த கல்லை தூக்குனாதான் பொண்ணு கொடுப்போம்.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏன் கல்லை தூக்குனா பெண்ணை வச்சு வாழக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா, ஒரு ஆண்மகனுக்கு வீரம் இருக்கா அப்படின்னு அந்த காலத்துல வச்சாங்க. இப்போ உள்ள காலத்துல இளவட்ட கல்லை தூக்குனாதான் பொண்ணு கொடுப்போம்னா எத்தனை ஏழை முல்லை பெண் பிள்ளை.